அவருடைய சங்கி புத்தியோடு, அந்த ஆரிய புத்தியோடு ரவி போன்ற ஆளுநர்கள் நமக்கு தேவையில்லை. ரவியினுடைய செயல்பாடுகள் எதுவும் சரியில்லை. ஒரு சங்கியாக, ஒரு ஆர் எஸ் எஸ் கொள்கை பரப்பு செயலராக அவர் செயல்படுகிறார். எனவே ஆளுநர் எல்லாம் வேஸ்ட் லக்கேஜ் எல்லா மாநிலத்துக்கும், not only for Tamil Nadu. Sir, நீங்க எல்லாம் ஒரு கவர்னர்னா கவர்னர் வேலை பாருங்க சார். தமிழ்ல இருந்து பிரிந்த மொழி தான் கன்னடம், தமிழ் தான் தாய்மொழி, கன்னடத்துக்குன்னு பேசுறாரு. அப்ப தமிழுக்கு தாய்மொழி சமஸ்கிருதம், சமஸ்கிருதத்துல இருந்து தமிழ் பிரிஞ்சிச்சு நான் சொல்லிட்டான்னா அதுதான் உன்னுடைய எண்ணம். சமஸ்கிருதம் தமிழ் வந்துச்சுன்னா அப்ப எவ்வளவு அந்த ஆணவம் இருக்குது பத்தியா? பிரச்சனை பெருசாக்க யாருன்னு கேட்டா அங்க கர்நாடகனுடைய முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பா. அந்த ஆளு கிட்டத்தட்ட தொண்ணூறு வயசு ஆகும். இந்த வயசுல அந்த நம்பர் ஒன் பொம்பளை பொறுக்கி போக்சோ கேஸ் அந்த மாதிரி சின்ன குழந்தைகிட்ட சிலுமிசம் பண்ணி போக்சோ கேஸில் இன்னைக்கு எடியூரப்பா மீது போக்சோ கேஸ் இருக்குது. கர்நாடகால ஒரு புறம்போக்கு பையன் ஒருத்தன் யாருன்னு கேட்டா வாட்டாள் நாகராஜன் சொல்லி அவனை அப்பப்ப நான் வச்சு செய்வேன். Maichennai three sixty YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, நமது தமிழகத்தைச் சேர்ந்த கோவையினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் தமிழகத்தினுடைய பாஜக தலைவர், இன்று மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய மிக ஆளுநராக கவர்னராக இருக்கக்கூடிய திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் கோவை விமான நிலையத்திலே பத்திரிகையாளர் மத்தியிலே அவருடைய சங்கி புத்தியோடு, அந்த ஆரிய புத்தியோடு ஒரு சில கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். எங்கே சென்றாலும் அந்த சங்கி புத்தியோடு தான் இருக்கிறார்கள். ஆளுநராக இருந்தாலும் சரி, எந்த இடத்துக்கு சென்றாலும் நான் இதுதான், என் கலர் இதுதான் அப்படின்னு அவங்க பேசுறது தமிழ் மண்ணிலிருந்து அவர் பேசுறார். அவர் என்னன்னா, இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், உலக அரசியலை திரும்பி பார்க்கின்ற ஒரு பிரம்மாண்டமான பொதுக்குழு கூடல் மாநகரத்தில் மதுரையில் நம்முடைய தலைவர் மாண்புமிகு தமிழக முதல்வர், தேச தலைவன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் மீண்டும் தமிழகத்தின் முதல்வராக பொறுப்பேற்கக்கூடிய அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே ஒரு மாபெரும் பிரம்மாண்டமான ஒரு பொதுக்குழு நடைபெற்றது. வரலாற்று சிறப்பு மிக்க இந்த நாடே அதிர்கின்ற அளவில் ஒரு இருபத்தி ஏழு தீர்மானங்கள் அந்த பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்டது. ஒரு அற்புதமான உரை, பொதுக்குழுவிலே ஒரு அற்புதமான உரை, வரலாற்று சிறப்புமிக்க உரை, இந்திய அரசியலை திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு ஒரு அற்புதமான உரையை நம்முடைய முதல்வர், கழக தலைவர், தேச தலைவர், அன்பு தலைவர் தளபதி அவர்கள் உரையாற்றினார்கள். அதுல பல்வேறு தீர்மானங்களில் அது ஒரு முக்கியமான தீர்மானம் இந்த கவர்னரை குறித்து, ஆளுநர் ரவியினுடைய செயல்பாடுகளை குறித்தும், ஒன்றிய அரசு தமிழகத்திற்கு நிதி ஒதுக்குவதில்லை, தர வேண்டிய நிதி தருவதில்லை, எனவே இந்த ஆளுநரே நமக்கு தேவையில்லை, ரவி போன்ற ஆளுநர்கள் நமக்கு தேவையில்லை, ரவியினுடைய செயல்பாடுகள் எதுவும் சரியில்லை, தன்னிச்சையாக சர்வாதிகாரத்தோடு ஒரு ஆரிய புத்தியோடு ஒரு சங்கியாக ஒரு ஆர் எஸ் எஸ் கொள்கை பரப்பு செயலராக அவர் செயல்படுகிறார். எனவே ரவியை கண்டிக்கின்ற வகையிலும் டோட்டலா ஆளுநரே தேவையில்லை, ஆளுநர் எல்லாம் வேஸ்ட் லக்கேஜ் எல்லா மாநிலத்துக்கும், not only for Tamil Nadu, in all over state, in all over India, எல்லா ஸ்டேட்டுக்கும் ஒரு வேஸ்ட் லக்கேஜ் தான் ஆளுநர்கள்.
அதிலும் குறிப்பாக பாஜக எதிர்கட்சியாக, அதாவது இப்ப திமுக பாஜக நாங்க எதிர்கட்சி, இப்படி பாஜக எதிர்கட்சியாக எந்தெந்த மாநிலத்தில் ஆட்சி செய்கிறோமோ, கர்நாடகம், கேரளம், தமிழ்நாடு, பஞ்சாப், நாங்கெல்லாம் நம்மளாம் bjp க்கு டெட் அகேன்ஸ்ட். அப்படிப்பட்ட மாநிலங்களிலே அவர்கள் bjp ஆர் எஸ் எஸ் பணியாற்றியவர்களை ஆளுநராக நியமித்து எந்த அளவுக்கு நமக்கு தொல்லை தருகிறார். அதுக்கு முற்றுப்புள்ளி வைத்த ஒரே ஒரு தலைவன் யார் என்று கேட்டால் தேச தலைவருடைய தலைவர் தளபதி அவர்கள். இந்த ஆளுநர்கள் துணைவேந்தர் நியமிப்பதில் அவர்கள் பல்கலைக்கழகத்தில் அவர்கள் செய்கிற அந்த அட்டூழியங்கள், பல்கலைக்கழகத்தில் நாங்கள் வேந்தர்கள் என்ற தன்னிச்சையாக செயல்படுவது, இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற வகையிலே தமிழக அரசின் சார்பில் திராவிட மாடல் அரசு தலைவர் தளபதி அவர்கள் நீதிமன்றத்தை வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கு நமக்கு சாதகமாக இனி எல்லா பல்கலைக்கழகத்திற்கும் அந்தந்த மாநில முதலமைச்சர்கள் தான் வேந்தர்களாக இருப்பார்கள், துணைவேந்தர்கள் முதலமைச்சர்களை நியமிப்பார்கள். இனி பல்கலைக்கழகத்திற்கும் ஆளுநர்களுக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை. அரசாங்கத்துல ஆளுநர்கள் தலையிடக்கூடாது, உங்களுக்கு என்று தனி அதிகாரம் கிடையாது, நீங்க ஒரு போஸ்ட்மேன் என்கின்ற அற்புதமான தீர்ப்பை நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற எல்லா முதலமைச்சருக்கும் பெற்று தந்து இன்றைக்கு நாடே பாராட்டுகின்ற ஒரு தேச தலைவராக நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். சொல்ல வருகிற செய்தி நண்பர்களே, அவரு ஏர்போர்ட்ல பேசும்போது மரியாதைக்குரிய மகாராஷ்டிரானுடைய ஆளுநர் இப்ப அங்க பேசும்போது அவர் வந்து பேட்டியில் அவர் சொல்றார், அதாவது வந்து ரொம்ப நல்லவரா நம்ம ஆளுநர், ரொம்ப நேர்மையானவர். யாரு? நம்ம R S S Ravi, honourable Tamil Nadu governor R S S Ravi. அவர் ரொம்ப பஞ்சுவலான ஒரு கவர்னரா, ரொம்ப நல்லவரா. அதாவது நம்ம ஆளுநர் ஆர் எஸ் எஸ் ரவி மாதிரி நல்லவர் யாருமே கிடையாதான், அவ்வளவு நல்லவரா, நேர்மையானவரா. அவர் சொல்றது நீங்க கேளுங்களேன். யாரு? நம்ம அவர் சொல்றது கேட்கணுமா? ஆளுநர் ஆர் எஸ் எஸ் ரவி சொல்றது நம்ம கேட்கணுமா? அவர் வாத்தியாரு, நம்ம எல்லாம் ஸ்டூடெண்ட். ஆமா, ஆயிரம் வாத்தியார்களுக்கு ஆயிரம் ப்ரொஃபசர்களுக்கு ப்ரொஃபசருக்கு ப்ரொஃபஸரா வாத்தியாருக்கு வாத்தியார் இருக்கக்கூடியவர் எங்கள் திராவிட மாடல் நாயகன் அன்பு தலைவர் தளபதி அவர்கள். நம்ம அவர் சொல்ற மாதிரி கேளுங்க, அவர் ரொம்ப நல்லவரா, ஒன்றிய அரசோடு நீங்க இணைந்து போனோம். சாரி, அவர் என்ன சொல்றாரு? மத்திய அரசோடு இணைந்து போனோம். அது என்ன நீங்க நீங்க வந்து மத்திய அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட் நீங்க வந்து யூனியன் கவர்மெண்ட் ஒன்றிய அரசுன்னு சொல்றது. அப்ப ஒன்றிய அரசுன்னு சொன்னா அப்ப உங்க மாநிலம் என்ன பஞ்சாயத்தா? அவரோட நக்கல் நையாண்டிப்பார் மிஸ்டர் சிபி ராதாகிருஷ்ணன். அப்போ டெல்லி கவர்மெண்ட் ஒன்றிய அரசுன்னா அப்ப நீங்க என்ன, உங்களுக்கு என்ன உங்க பஞ்சாயத்தா? அப்போ உங்களுக்கு என்ன பஞ்சாயத்தா? அப்ப உங்களுக்கு ஊராட்சியா அப்படின்னு அவர் கேட்கிறார். ஒரு ஒரு மாநிலங்களும் தனித்தனியாக இருந்து அனைத்து மாநிலங்களும் ஒன்றிணைகிற காரணத்தால் இது ஒன்றிய அரசு தான். இங்கே பாஜக ஆட்சி செய்ய வரும், நாங்கள் இது ஒன்றிய அரசு தான் அழைப்போம். எனவே இப்படியெல்லாம் டாஸ்மாக் பத்தி பேசுறாரு. நம்ம bjp ஆட்சி பண்ற இந்தியாவில் எங்கேயுமே டாஸ்மாகே இல்லையா? டாஸ்மாக் எங்கேயும் இல்லை சார். நீங்க எல்லாம் ஒரு கவர்னர்னா கவர்னர் வேலை பாருங்க சார். நீங்க மகாராஷ்டிரால கவர்னர் சார். திரு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களே, honourable governor of Maharashtra mister C P Radhakrishnan, you are governor in Maharashtra. So you please don't poke your nose in Tamil Nadu administration. Okay, You are not in place to lead us. You are not in place to command us. You are not in place to advise us. You please mind your own business. It's none of your business, okay? உங்க வேலையை போய் நீங்க பாருங்க. இதே வேலை தான் அந்த அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் தெலுங்கானால ஆளுநரா இருக்கும்போது, புதுவையிலே பொறுப்பு துணை ஆளுநராக இருக்கும்போது இந்த வேலை தான் அந்த அம்மா பார்த்தாங்க. கடைசியில் ஆளுநர் பதவியே போயிடுச்சு அந்த அம்மாக்கு. இப்ப நடு ரோட்ல அம்போன்னு நிக்கிறாங்க, அனாதையா நிக்கிறாங்க. நடு ரோட்ல அம்போன்னு அனாதையா நிக்கிறாங்க. அந்த நிலைமை உங்களுக்கு வேணுமா மிஸ்டர் சிபி ராதாகிருஷ்ணன்? வந்தீங்களா ரெண்டு வார்த்தை பேசணும்னா போய் நீங்க இங்க எங்களுக்கு அட்வைஸ் பண்ணாதீங்க. அடுத்து எங்க வராங்கன்னு கேளுங்க. நான் இங்க தான் வரேன். ஆளுநர் மேட்டி குப்பத்தொட்டில போடு, நான் இங்க தான் வரேன். இப்போ உங்களுக்கு எல்லாம் தெரியும் ஒரு சர்ச்சையான ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. எனக்கு என்ன ஒரு வருத்தம் கேட்டா, தமிழ்நாட்டுல எத்தனையோ பெரிய பெரிய நடிகர்கள்லாம் இருக்காங்க, அவங்களாம் இந்த விஷயத்தை பேசல. அதாவது தக் லைஃப்னு ஒரு படம் கமல்ஹாசன் நடிச்சிருக்காரு. அது அந்த இசை வெளியீட்டு விழா நடந்துச்சுங்க. அதுல கர்நாடகானுடைய சூப்பர் ஸ்டார் சிவண்ணா வந்தார், சிவராஜ்குமார், மறைந்த கன்னடானுடைய ஒரு மிகப்பெரிய நடிகர், ஒரு மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு நடிகர். எப்படி இங்க எம்ஜிஆரோ அது போல் அங்கே எம்ஜிஆர் போல் சினிமாவில சொல்றேன், சினிமால சினிமாவில் எப்படி எம்ஜிஆர் புகழ் இருந்துச்சோ அது போல் அங்கே கன்னட நடிகர் ராஜ்குமார். ராஜ்குமார்னா எல்லாரும் தெரியும், வீரப்பன் கடத்தின்னு போனா அப்படி அந்த ராஜ்குமார் தான். அவருடைய மகன் தான் சிவராஜ்குமார், கர்நாடகனுடைய சூப்பர் ஸ்டார். சமீபத்துல சிவராஜ்குமாரனுடைய தம்பி புனித் ராஜ்குமார் ஒரு பெரிய ஒரு ஸ்டார், பவர் ஸ்டார், ஒரு பெரிய பவர் ஸ்டார், பெரிய ஹீரோ, உயிரை கொடுப்பான் புனித் ராஜ்குமார்னா. எத்தனை செலவு வச்சு அவர் இறந்துட்டார். சமீபத்துல அவருக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு இறந்துட்டாரு. ரொம்ப ஒரு நல்ல மனிதர். அவர் இறந்த பிறகுதான் தெரியுது எத்தனையோ கோடிக்கு அனாதை இல்லங்களுக்கு அவர் கொடுத்திருக்கிற பணம் அவ்வளோ ஒரு ஒரு கடவுளா வாழ்ந்திருக்காரு. அவர் இறந்த பிறகுதான் தெரியுது. இப்ப அங்க இருக்கிறவங்க எல்லாம் கடவுளா கும்பிடுறாங்க புனித் ராஜ்குமார. அதே மாதிரிதான் சிவராஜ்குமார், சிவண்ணா. இப்ப இருக்கிற சிவராஜ்குமார் கொஞ்சம் புற்றுநோய் வந்து இப்பதான் வெளிநாட்டுக்கு போய் ஆபரேஷன் பண்ணிட்டு வந்தா. அப்படி சிவராஜ்குமார் அவங்க அப்பா ராஜ்குமார் சொத்து எழுதி வச்சார் எல்லாருக்கும் அவருடைய சொத்தை. அதுல சிவண்ணா சிவராஜ்குமாருக்கு ராஜ்குமார் அவர்கள் சொத்து எழுதி வச்சார்ல, அந்த சொத்து பூரா எனக்கு வேணாம்னு சொல்லி அனாதை இல்லத்துக்கு எழுதி கொடுத்துட்டார். அப்படிப்பட்ட நல்ல மனிதர் சிவண்ணா அவர்கள், சிவராஜ்குமார். அவரை வச்சுன்னு அண்ணன் பத்மஸ்ரீ கமல்ஹாசன் அவர்கள் மிக விரைவில் நாடாளுமன்றத்தின் மாநில உறுப்பினராக தேர்ந்தெடுக்க போகிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவோடு மக்கள் நீதி மய்யத்தினுடைய தலைவர், உலகநாயகன், உலகத்தின் சிறந்த நடிகர், நமது தமிழன், பரமக்குடி தமிழன் திரு கமல்ஹாசன் அவர்கள் அங்க பேசும் பொழுது எதிர்க்கு சிவண்ணா சிவராஜ்குமார் உட்கார்ந்திருந்தார். அந்த இசை வெளியீட்டு விழால, தக்லை கூட இசை வெளியீட்டு விழான்னு நினைக்கிறேன், அந்த ரிலேட்டட் அந்த அந்த படத்தோட ரிலேட்டட் ஒரு ஃபங்க்ஷன். அது எதிர்க்கு அவர் உட்கார்ந்து இருக்கும் போது இவர் பேசும்போது, சிவண்ணா யாரு? நம்ம புள்ள, நம்ம வீட்டு புள்ள. கன்னடம்னா என்ன? தமிழ்ல இருந்து வந்தான் தானே கன்னடம், தமிழ்ல இருந்து பிறந்ததான கன்னடம். கன்னடத்துக்கு தாய்மொழி, தாய் இது தமிழ், தமிழ்ல இருந்து பிறந்தது கன்னடம். எனவே அவர் யாரு? நம்ம வீட்டு புள்ள, நம்ம சகோதரன் பேசுறார். வேற எதுவும் மனசுல கன்னட மொழியை ஈடுபடுத்த வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு பத்மஸ்ரீ கமல்ஹாசன் அவர்கள் பேசவில்லை. சிவண்ணா அவர்களை மிகைப்படுத்தி பேச வேண்டும். Is from Karnataka, is from Karnataka mud, his mother tongue is Kannada, is an Kannadiga, is an Karnataka super star. So அவர் ஒரு அப்ரிஷியேட் பண்றதுக்கு கன்னடம் என்றது அங்க கன்னடத்தை வந்து பெருமையா தான் பேசியிருக்கோம், பெருமையா தான் அவர் பேசினார். கன்னடம் என்பது வேற ஒண்ணும் வேற எந்த மொழி இல்லை, நம்ம மொழி, நம்ம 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 மொழி, நம்மெல்லாம் ஒண்ணு. தமிழ்தாயின் தவப்புதல்வன் கன்னடம், தமிழ்தாயின் தவப்புதல்வன் மலையாளம், தமிழ்தாயின் தவப்புதல்வன் தெலுங்கு, தமிழ்தாயின் தவப்புதல்வன் துளு. இந்த மொழிகள் எல்லாம் தமிழிலிருந்து பிரிந்த மொழிகள். சோ தமிழ் தாய்மொழி, தமிழ் தாய்மொழி, தமிழ் தாய்மொழி என்று சொன்னால் தாய் தமிழுடைய பிள்ளைகள் தான் கன்னடம், மலையாளம், தெலுங்கு, துளு. இதுதான் உண்மை, இதுதான் வரலாறு. கன்னடா தமிழ்ல தான் பிரிஞ்சிச்சு, கன்னடம் தமிழ்ல தான் பிரிஞ்சிச்சு, மலையாளம் தமிழ்ல தான் பிரிஞ்சிச்சு, துளு தமிழ்ல தான் பிரிஞ்சிச்சு, தெலுங்கு தமிழ்ல தான் பிரிஞ்சிச்சு. தமிழுடைய வரலாறு என்ன? கீழடியே சொல்லுது நமக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேல, தொல்காப்பியமே நமக்கு மூணாயிரம் வருஷத்துக்கு மேல போகுது. அதன் பிறகு அகத்தியர், இது எடுத்துக்கினா நம்ம அஞ்சாயிரம் வருஷத்துக்கு மேல, அதுக்கு போய் எத்தனை வருஷம் வரும் தெரியல நமக்கு. ஆனா more than five thousand years, ஐந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் கல் தோன்றா மண் தோன்றா முன் மூத்த மொழி தோன்றிய மூத்த மொழி தமிழ் மொழி. சோ அந்த தமிழுடைய பிள்ளைதான் கன்னடம். நம்ம கிட்ட இருந்து பிரிஞ்சிருந்தா கன்னடம், நம்ம தான் நம்மளுடைய பிள்ளை தான் கன்னடம், நம்ம பிள்ளை தான் சிவராஜ்குமார், நம்ம சகோதரன் சொல்லிட்டாங்க. இவ்வளவுதாங்க நடந்துச்சு. எத்தனை பாருங்க கர்நாடகால இதை இதை இந்த இதை பேசுறாரு யாரு? மகாராஷ்டிராவுடைய கவர்னர் சி பி ராதாகிருஷ்ணன். கமல்ஹாசன் எப்பவுமே அவர் என்ன பேசுறாருன்னு அவருக்கு தெரியாது, சம்பந்தம் இல்லாத அவர் எங்க வராங்க பாருங்க, எங்க வராங்க பாருங்க. அவரு திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் எங்க வராரு பாருங்க. இங்க கவர்னர் கிட்ட வந்தவர் அடுத்து கமல்ஹாசன் கிட்ட வராரு. கமல்ஹாசன் எப்பவுமே அவர் என்ன பேசுறாரு அவருக்கே தெரியாத அவர் பேசுவாரு. அவர் என்ன பேசுறாருன்னா அவருக்கே தெரியாத எதனா ஒண்ணு பேசுவார் அவரு. அவர் என்ன சொல்றாரு, தமிழ்ல இருந்து கன்னடம் வந்துச்சு, தமிழ்ல இருந்து பிரிந்த மொழி தான் கன்னடம், தமிழ் தான் தாய்மொழி கன்னடத்துக்குன்னு பேசுறாரு. அப்ப தமிழுக்கு தாய்மொழி சமஸ்கிருதம், சமஸ்கிருதத்துல இருந்து தமிழ் பிரிஞ்சிச்சு நான் சொல்லிட்டான்னா அதுதான் உன்னுடைய எண்ணம். என்னன்னோ சொல்றாரு அவரு, என்னவோ சிந்து நதி, அந்த நதி, இந்த நதி, இந்த நதி, அந்த நதி, அதெல்லாம் மேல ஓடலையாம், அதெல்லாம் பூமிக்குள்ள ஓடுதான் சமஸ்கிருதமா. அந்த சமஸ்கிருதத்துல இருந்து தமிழ் வந்துச்சான். இதை சொல்றது யாருன்னா கேட்டா ஒரு தமிழன், ஒரு பாப்பான். கமல்ஹாசன் கூட பிராமணர் தான். எத்தனை பேர் தெரியும் உங்களுக்கு அது? பரமக்குடியோட ஐயர் ஐயங்கார் தான் கமல்ஹாசன், அவரும் பிராமணர் தான். ஆனா அவர் நாத்திகவாதி. அவர் நீ வந்து தமிழ்ல தான் கன்னடம் பிரிஞ்சிச்சு, கன்னடத்துக்கு தாய்மொழி தமிழ்ல நீ எப்படி சொல்லலாம்னு ஒரு தமிழன் கேட்கிற. இது ஒரு பெருமையா கருதணும், ஒரு பெருமையா கருதணும். கன்னடத்துக்கு தாய்மொழி தமிழ், தமிழ்ல இருந்து கன்னடம் பிரிஞ்சிச்சு, அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. அது அங்க இருக்கிற மிகப்பெரிய அறிஞர்களுக்கே தெரியும், அதுதான் உண்மை. அதை நீ கண்டிக்கிற ஒரு தமிழனா இருந்துன்னு, நீ பிராமணரா கூட இருந்து போ, பட் ஒரு மதத்தங்க தமிழ்னு உன்னுடைய உன்னுடைய தாய்மொழி தமிழ் இல்லையா? நீ மகாராஷ்டிரால கவர்னரா இருந்தா தமிழை கொச்சைப்படுத்தி, இது எத்தனை பேர் கண்டிச்சீங்க தமிழ்நாட்டுல? தேவையில்லாதெல்லாம் பேசுறீங்க. இங்க இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் தேர்தல் வந்துச்சு, யாரோட யார் கூட்டணி சேரலாம், எப்படி திமுக வீழ்த்தலாம் பாக்குறீங்களே. நம்ம மொழிக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம மொழியை ஒருத்தன் தொடரானா நம்ம தாயை ஒருத்தன் தொட்ட மாதிரிங்க.
நாங்கெல்லாம் தமிழ்நாட்டுல பிறக்கல. நான் என்ன சொல்றேன், குடியாத்தம் குமரன், நான் தமிழ்நாட்டுல பிறக்கல. எங்க அப்பா அம்மா குடியாத்தம், கல்யாணம் ஆகி அடுத்த நிமிஷமே பஸ் ஏறி கர்நாடகா போயிட்டாங்க பெங்களூர் பொழைக்கிறதுக்கு. நான்லாம் பெங்களூர்ல பிறந்தேன். நான் பெங்களூர்ல பிறந்து பெங்களூர்ல டென்த் வரைக்கும் பெங்களூர்ல தான் படிச்சேன். இங்கிலீஷ், கன்னடா, ஒரு லாங்குவேஜ் ஹிந்தி. அந்த அளவுக்கு ஹிந்தி நான் அதுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டல. பட் கன்னடா கம்பல்சரி படிச்சேன். ஏன்னா அது கர்நாடகாவில் இருந்தாலும் படிச்சான். நினைவு தெரிஞ்சதுல இருந்து நான் தமிழ்ன்ற தமிழ் உணர்வு இருந்துச்சு. அப்பப்ப தமிழ்நாட்டுக்கு வந்து போவேன் திருவிழாக்கு. ஒரு தமிழனாவே கர்நாடகால வாழ்ந்தேன். சின்ன பையனா இருக்கும்போது கால் சட்டை போட்ட மாணவன்ல இருந்து தமிழனாவே வாழ்ந்தேன். இங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை ஓடி நிற்குது, இதை பத்தி யாராவது பேசுறீங்களா? ஏதாவது ஒரு நடிகர், பெரிய நடிகர், நான் யார் பேரையும் குறிப்பிட விரும்பல, அப்புறமா அது எதனா ஒரு சர்ச்சை ஆயிட்டு போகுது. எத்தனை பெரிய பெரிய நடிகர்லாம் இருக்கீங்க, இதுக்கு யாரும் ஒருத்தர் குரலை கொடுத்தீங்களா? இது அந்த சிபி ராதாகிருஷ்ணன் அதை வந்து கண்டிக்கிறார். கமல்ஹாசன் சார், அண்ணன் கமல்ஹாசன், பத்மஸ்ரீ கமல்ஹாசன் அவர்கள் கன்னடத்தை தமிழ்ல இருந்து பிரிஞ்ச மொழி கன்னடம், எனவே கன்னடத்துக்கு தாய்மொழி தமிழ்னு சொன்னது கர்நாடகால கண்டிக்கிறான். அதை இவர் கண்டிக்கிறார். எப்படி நீ சொல்லலாம்? அப்ப நான் சொல்லிட்டா சமஸ்கிருதம் தமிழ் வந்துச்சுன்னா அப்ப எவ்வளவு அந்த ஆணவம் இருக்குது பத்தியா? இன்னைக்கு கர்நாடகால போய் பாருங்க, இன்னைக்கு கர்நாடகால போய் பாரு சார், தூக்கின்னு ஆடுறான் சார். இப்ப எல்லா டிவில பாத்தீங்கன்னா டிபேட் என்னன்னு கேட்டா கமல்ஹாசன் அவரை கழுவி கழுவி ஊத்துறான், கழுவி கழுவி இந்த ஊத்துறான். இந்த பிரச்சனையை பெருசாக்க யாருன்னு கேட்டா அங்க கர்நாடகாவுடைய முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பா. அந்த ஆளு கிட்டத்தட்ட தொண்ணூறு வயசு ஆகும். இந்த வயசுல அந்த நம்பர் ஒன் பொம்பளை பொறுக்கி போக்சோ கேஸ் அந்த மேல, அந்த ஆள் மேல போக்சோ கேஸ் இருக்குங்க எடியூரப்பா மேல. Ex chief minister of Karnataka, I belongs to B J P party, is one of the front leader in B J P in Karnataka state. வயசு பொண்ணுங்க மேடையில முத்தம் கொட்ட வந்தால் எடியூரப்பா சின்ன குழந்தைகிட்ட சிலுமிசம் பண்ணி போக்சோ கேஸில் இன்னைக்கு எடியூரப்பா மீது போக்சோ கேஸ் இருக்குது. இன்னைக்கு அந்த எடியூரப்பா தான் இன்னைக்கு இந்த பிரச்சனை கமல்ஹாசன் அவர்கள் தமிழிலிருந்து பிரிந்த மொழி கன்னடம், கன்னட கன்னடத்துக்கு தாய் தமிழ் தான், எங்களிருந்து பிரிந்த மொழி கன்னடம் சொன்னார்ல, அதை பெருசாக்க யாருன்னு கேட்டா எடியூரப்பா. அங்க ஒரு பொறம்போக்கு பையன் ஒருத்தங்கிறான். எங்க கர்நாடகால ஒரு புறம்போக்கு பையன் ஒருத்தங்கிறான். யாருன்னு கேட்டா வாட்டாள் நாகராஜன் சொல்லி. அவனை அப்பப்ப நான் வச்சு செய்வேன். என் வீடியோ தமிழ்நாட்டுல மட்டும் வைரல் இல்லைங்க, பெங்களூர் கர்நாடகாவோட நம்ம வீடியோ அங்க வைரல் தான். அவன் என்ன பண்றான், போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். யார் மேல? நடிகர் பத்மஸ்ரீ கமல்ஹாசன் அவர்கள் மீது கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். எங்க மொழியை கொச்சைப்படுத்திட்டாரு. என்ன கொச்சைப்படுத்திட்டாங்க? என்னையா கொச்சைப்படுத்திட்டாங்க? கன்னட மொழி நாங்க ஏன் கொச்சைப்படுத்தணும்? உங்கள் அனுமதியோடு ஒரு சில நிமிடங்கள் நான் கன்னடத்தில் பேசுகிறேன். நான் கர்நாடகாவில் பிறந்தவன், கன்னடம் படித்தவன், ஓரளவுக்கு இந்தியும் படித்தவன். ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் இங்கிலீஷ், டென்த்து தான், அதுக்கு மேல படிக்கல. அதுவே டிஸ்கண்டினியூ தான். எக்ஸாம் எழுதினா தமிழ்நாடு வந்துட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல தமிழ்நாட்டுக்கு வந்தாச்சு. அது வரைக்கும் அங்கதான் இருந்தோம். அந்த கர்நாடகாவில் என்னன்னு கேட்டா எதனா ஒரு பிரச்சனைனா நம்மளை எவ்வளவு கேவலப்படுத்துவோம் தெரியுமா? இந்த காவேரி பிரச்சனையில முதலமைச்சர் தலைவர் தளபதி அவனுங்க படத்தின பாடுது பாரு. நான் அங்க போய் வீடியோ போட்டேன். விதான் சோதா முன்னால நின்று வீடியோ போட்டேன். நான் விதான் சோதா முன்னாலே அவ்வளவு பிரச்சனை பத்து எரியுது, விதான் சோதா முன்னாலே வீடியோ போட்டேன். எவன் நான் வீடியோ போட்டான்னு அங்க கர்நாடகா கொடி, இந்த மஞ்சள் சிவப்பு கொடி எடுத்துட்டு வந்து தேடுறான். கார் ஏறி நேரா வீட்டுக்கு வந்துட்டேன். கேஆர் புதுல எங்க அக்கா வீட்டுக்கு வந்துட்டேன். என்ன பண்ணா அங்க இருக்கிற கர்நாடகாரனுங்க காவேரி பிரச்சனை ஒரு முறை காவேரி பிரச்சனை என்ன பண்றான், எவ்வளவு பண்றான், எவ்வளவு அசிங்கப்படுத்துறான். நம்ம எதனா பண்றோமா அவனை?
தலைவர் தளபதி விட்டுடுங்க, அவன் என்னன்னா பண்ணின்னு போறான். பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட தமிழர்கள் பெங்களூர்ல இருக்கிறார்கள். நாம் தமிழர்கள் இல்லை என்று சொன்னால் பெங்களூரே கிடையாது. நம்ம தமிழன் தான் பெங்களூர் உருவாக்கணும். மண்டியா டிஸ்ட்ரிக்ட் தான் விவசாயத்துல பெரிய டிஸ்ட்ரிக்ட் கர்நாடகால. அங்க இருக்கிற அத்தனை விவசாயிகள் யாருன்னு கேட்டா நம்ம தமிழன். இங்கிருந்து பொழைக்க போனோம். திருவண்ணாமலை, வேலூர், தருமபுரி, திருவள்ளூர், காஞ்சிபுரம், இங்கிருந்து போனவங்க தான் விழுப்புரம், இங்கிருந்து போனவங்க தான் அங்க விவசாயி. தமிழ் இல்லைன்னா அங்க விவசாயம் கிடையாது, கட்டிடம் கட்டுறதுக்கு ஆள் கிடையாது. தமிழன் தான் பெங்களூர் சிட்டி என்ன தமிழன் தான். அங்க அவ்வளோ இது கொச்சைப்படுத்துவான், இஷ்டத்துக்கு பேசுவான். நான் வர்த்த அப்ப என்ன டிவில எல்லாம் கூப்பிடுவாங்க, ஸ்டுடியோக்கு மட்டும் வந்துடாதீங்க, அடிக்கடி கேலட்டா குமரன், நீங்க வந்தா நீங்க எங்க நீங்க தமிழ்நாட்டுல இருந்தே நீங்க லிங்க்ல பேசுவோன்னுவாங்க. நான் லிங்க்ல தான் பேசுவேன். இப்போ இந்த இஷ்யூ கன்னடா இஷ்யூ எடுத்து நீங்க எல்லாம் ஆடினுக்கிறீங்களே, இந்தி எதிர்க்கிற பொழுது என்ன சொன்னாங்க, எங்களுக்கு இந்தி எதிர்ப்பதற்கு எங்களுக்கு யார் முன்னோடின்னு கேட்டா தமிழ்நாடு திராவிட முன்னேற்ற கழகம் துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் சொன்னார். என்னன்னு கேட்டா, நாங்க அங்க வந்து இந்தி எதிர்க்கிறதுக்கு நாங்க யாரை பார்த்து கத்துக்கணும்னா எங்களுக்கு யார் ரோல் மாடல் கேட்டா தமிழ்நாடு dmk பார்ட்டி கலைஞர், இன்னைக்கு ஸ்டாலின். சொன்னது யாருன்னு கேட்டா டி கே சிவகுமார். நாங்க இந்திய உங்களை பார்த்தா இந்திய எதிர்க்கிறோம்னு சொல்லி இந்திய அழி அடிச்சிங்க. இதுக்கு தமிழ்நாடு தேவைப்படுது, இதுக்கு திமுக தேவைப்படுது, இதுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் தேவைப்படுது. ஆனா ஒரு தமிழ் ஒருத்த எதனா ஒரு பிரச்சனைனா நீங்க தமிழ் அந்த அளவுக்கு ஈழ்வா பேசுவீங்க. இன்னைக்கு கமல்ஹாசனை இஷ்டத்துக்கு சின்ன சின்ன பசங்கெல்லாம் டிவியில அவன் இஷ்டத்துக்கு பேசுறான், கன்னடா கன்னடா. நான் இரண்டு ரெண்டு வருஷம் ரெண்டாயிரம் வரலாறு இருக்குது கன்னடாக்கு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா அதுக்கு முன்னால எங்களுக்கு அஞ்சாயிரம் வருடங்கள் வரலாறு இருக்குது. அதனால கன்னடம் தாழ்ந்த மொழி, தமிழ் உயர்ந்த மொழின்னு சொல்ல சொன்னாலும் சொல்ல காட்டி உய உலகத்தில் உயர்ந்த மொழி தமிழ் மொழிதான். ஆனால் வேற எந்த மொழி நாங்கள் இழிவுபடுத்த மாட்டோம். இருக்கிற உண்மை பேசினார் திரு கமல்ஹாசன் அவர்கள். தமிழிலிருந்து பிரிந்தது கன்னடம். அதாவது கன்னடம் நம்ம பிள்ளை, நாம் கன்னடத்திற்கு தாய். எனவே நம்ம பிள்ளை சிவராஜ்குமார், நம்ம சகோதரர் சிவராஜ்குமார்னு சொல்றதுக்கு சொன்ன வார்த்தை அப்படியே போட்டு அவங்க என்ன பேசுறானுங்க. நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன், கமல்ஹಾಸನ್ ಅವರು ಮಾತಾಡಿದ್ರಲ್ಲಿ ಯಾವ ತಪ್ಪು ಇಲ್ಲ. ನಮ್ಮ ಕನ್ನಡಿಗರು ಅಕ್ಕ ತಂಗಿದರು, ಅಕ್ಕ ತಂಗಿದರೆ, ಅಣ್ಣ ತಮ್ಮಿಂದರೆ, ನಮ್ಮ ತಾಯಿ ವಯಸ್ಸಲ್ಲಿರೋ ತಾಯಿ, ಅಜ್ಜ ಅಜ್ಜಿ ಎಲ್ಲ ಕನ್ನಡಿಗರಿಗೂ ನನ್ನ ನಮಸ್ಕಾರ. ನಾನು ಕರ್ನಾಟಕದಲ್ಲೇ ಹುಟ್ಟಿದ್ದು, ಬನಶಂಕರಿನಲ್ಲಿ. ಹತ್ತನೇ ಕ್ಲಾಸ್ ತನಕ S S V M, Saint John's, J S S ಅಂತ ಒಂದ್ ಮೂರು ಸ್ಕೂಲಲ್ಲಿ ಓದಿದ್ದೀನಿ. ಮೊದಲು ಮೊದಲು ಆ ಅಂತ ಬರ್ದಿದ್ದ ಅಕ್ಷರ ಆ ಕನ್ನಡದಲ್ಲಿ ಬರ್ದಿದ್ದೀನಿ. ಕನ್ನಡ ಅಂದ್ರೆ ಏನು? ಅದು ಒಂದು ಒಳ್ಳೆ ಭಾಷೆ. ಎರಡು ಸಾವಿರ ಇತಿಹಾಸ, ಎರಡು ಸಾವಿರ ವರ್ಷಕ್ಕೆ ಮುಂಚೆ ಕನ್ನಡ ಅಂತ ಎಲ್ಲ ಹೇಳ್ತಾರೆ. ಅಷ್ಟು ಅಷ್ಟೊಂದು ಇತಿಹಾಸ ಹಿಸ್ಟ್ರಿ ಇದೆ ಅಂತ ಒಪ್ಕೊಂತೀವಿ, ಇಲ್ಲ ಅಂತ ಹೇಳಲಿಲ್ಲ. ಇವಾಗ ತಿರುವಳ್ಳೂರ್ ಸ್ಟ್ಯಾಚು ತಮಿಳ್ನಾಡಲ್ಲಿ ಆ ಸ್ಟ್ಯಾಚುನ ಓಪನ್ ಮಾಡೋದಕ್ಕೆ ಎಷ್ಟು ಗಲಾಟೆ ಆಯ್ತು. ಅಲ್ಲಿರೋ ಈ ವಾಟಾಳ್ ನಾಗರಾಜ್ ಅವನೇ ಈ ಕರ್ನಾಟಕಕ್ಕೆ ಶಾಪ ಅಂದ್ರೆ ಯಾರಂತ ಕೇಳಿದ್ರೆ ಅವನೇ, ಆ ವಾಟಾಳ್ ನಾಗರಾಜ್. ಅವನೊಬ್ಬನೇ, ಅವನೊಬ್ಬನ ಸತ್ರ ಸರಿಯಾಗುತ್ತೆ, ಎಲ್ಲ ಗಲಾಟೆ ಮಾಡೋದು ಅವನೇ. ಯಾವಾಗಲೂ ನಾವು ತಮಿಳ್ನವರು ಕನ್ನಡದವರು ಅಣ್ಣ ತಮ್ಮಂದ್ರ ಅಕ್ಕ ತಂಗಿಂದ್ರ ಇರ್ಬೇಕು, ಹಂಗೆ ಇದೀವಿ. ಆ ನನ್ನ ಮಗನೇ ಎಲ್ಲ ಮಾಡೋದು. ಆ ತಿರುವಳ್ಳೂರ್ ಸ್ಟ್ಯಾಚು ತರ ಓಪನ್ ಮಾಡಕ್ಕೆ ಎಷ್ಟೊಂದು ಗಲಾಟೆ ಆಯ್ತು. ಅವಾಗ ಏನ್ ಮಾಡಿದ್ರು ಅವತ್ತು ತಮಿಳ್ನಾಡು ಚೀಫ್ ಮಿನಿಸ್ಟರ್ ನಮ್ಮ ಅಧ್ಯಕ್ಷರು ಡಾಕ್ಟರ್ ಕಲೈಂಗರ್, ಸರಿ ನಾವ್ ಇಲ್ಲಿ ತಮಿಳ್ನಾಡಲ್ಲಿ ಸರ್ವಜ್ಞರ್ ಅವ್ರ ಸ್ಟ್ಯಾಚು ನಾವು ತೆಗಿತೀವಿ, ನೀವು ಯಾರು ಹೇಳಲಿಲ್ಲ. ನೀವು ಸರ್ವಜ್ಞರ್ ಸ್ಟ್ಯಾಚುನ ನೀವು ತಮಿಳ್ನಾಡಲ್ಲಿ ನೀವು ಓಪನ್ ಮಾಡಿದ್ರೆ ನಾವಿಲ್ಲಿ ಸ್ಟೇ ನಾವು ಇಲ್ಲಿ ಇದಕ್ಕೆ ಒಪ್ಕೊಂತೀವಿ ತಿರುವಳ್ಳೂರ್ ಸ್ಟ್ಯಾಚು. ಕಲೆಂಗರೇ ಹೇಳಿದ್ರು, ಸರ್ವಜ್ಞರ್ ಯಾರು ಅಂತ ಅವ್ರು ಓದಿದ್ದಾರೆ. ಅವರು ತಿರುವಲ್ಲೂರ್ ತರಾನೇ ಸರ್ವಜ್ಞರ್ ಕೂಡ ಒಂದು ದೊಡ್ಡ ಕವಿ ಸರ್ವಜ್ಞರ್. ಅವ್ರ ಸ್ಟ್ಯಾಚು ಅಲ್ಲಿ ಓಪನ್ ಮಾಡಿದ್ವಿ. ಕನ್ನಡ ಮೇಲೆ ತುಂಬಾ ಅಭಿಮಾನ ಇದೆ ನಮಗೆ, ತುಂಬಾ ಮರ್ಯಾದೆ ಇದೆ. ನಮ್ಮ ಮುಖ್ಯಮಂತ್ರಿ ತಲಪತಿ ಸ್ಟಾಲಿನ್ ಅವ್ರಿಗೆ ತುಂಬಾ ಮರ್ಯಾದೆ ಇದೆ. ಪುನೀತ್ ರಾಜ್ಕುಮಾರ್ ಅವ್ರಿಗೆ ತೀರ್ಕೊಂಡಾಗ ನಮ್ಮ Tamil Nadu deputy C M future Tamil Nadu ಅಣ್ಣ ಉದಯನಿಧಿ ಸ್ಟಾಲಿನ್ ಅವರು ಬೆಂಗಳೂರಿಗೆ ಬಂದು ಅವ್ರಿಗೆ ಮರ್ಯಾದೆ ಮಾಡ್ಬಿಟ್ಟು ಹೋದ್ರು. ನಾವೆಲ್ಲ ಕೂಡ ಜೊತೆಗೆ ಬಂದಿದ್ವಿ ಅವಾಗ. ಏನ್ ಮಾತಾಡ್ಬಿಟ್ರು ಕಮಲ್ ಹಾಸನ್? ಅಲ್ಲಿ ಅಣ್ಣವ್ರು ಶಿವರಾಜ್ ಕುಮಾರ್ ಬಂದಿದ್ರು, ಅವ್ರು ಎದುರುಗಡೆ ಕುತ್ಕೊಂಡಿದ್ದಾರೆ. ಒಂದ್ ಎರಡು ಮಾತು ಹೊಗಳ್ಬೇಕು. ಅವ್ರ ಮಾತೃಭಾಷೆ ಕನ್ನಡ, ಅವ್ರು ಕರ್ನಾಟಕದಿಂದ ಬಂದಿದ್ದಾರೆ. ಕನ್ನಡ ಹಾಗೂ ತಮಿಳ್ನಾಡು ನಾವು ನಾವೆಲ್ಲ ಒಂದಕ್ಕೊಂದು ತಾಯಿ ಮಗ, ತಮಿಳ್ ತಾಯಿ ಅಂದ್ರೆ ಕನ್ನಡ ಮಗ, ತಮಿಳಿಂದ ಹುಟ್ಟಿದ್ದು ಕನ್ನಡ ಅಂತ ಹೇಳಿದ್ರು. ಇದ್ರಲ್ಲಿ ಏನ್ ತಪ್ಪಾಗೋಯ್ತು? ಇದ್ರಲ್ಲಿ ಏನು ಕನ್ನಡನ ಬಂದ್ಬಿಟ್ಟು ಅವ್ರು ಡ್ಯಾಮೇಜ್ ಮಾಡ್ಬಿಟ್ರು? ಇದ್ರಲ್ಲಿ ಏನ್ ಕನ್ನಡ ಡ್ಯಾಮೇಜ್ ಮಾಡೋದು? ಏನ್ ಡ್ಯಾಮೇಜ್ ಮಾಡೋದು ಇದರಲ್ಲಿ? ಅದೇ ಸರ್ ಇತಿಹಾಸ, ಅದೇ ಅದೇ ಹಿಸ್ಟ್ರಿ. ನೀವು ಯಾರು ಬೇಕಾದ್ರೆ ಕೇಳಿ ನೋಡಿ. ಕೀಲಡಿ ಗೊತ್ತಾ? ತಮಿಳ್ನಾಡಲ್ಲಿ ಮಧುರೈ ಪಕ್ಕದಲ್ಲಿ ಕೀಲಡಿ, ಆದಿ ಕಾಲದಲ್ಲಿ ಮೂರು ವರ್ಷಕ್ಕೆ ಮುಂಚೆ ಈ ಮಣ್ಣಲ್ಲಿ ಬಾಳಿದ್ರಲ್ಲ ಅವ್ರು, ಅಲ್ಲಿ ಅವ್ರ ಅವ್ರ ಇದ್ದಿದ್ದಕ್ಕಾನ ಅಲ್ಲಿ ಎವಿಡೆನ್ಸ್ ಎಲ್ಲ ಸಿಗ್ತಾ ಇದೆ. ಅವ್ರು ಇದ್ದಿದ್ದು ಮನೆ, ಅವ್ರು ಯೂಸ್ ಮಾಡಿ ಆ ಮಡಿಕೆ ಎಲ್ಲ ಅಲ್ಲಿ ಸಿಗ್ತಾ ಇದೆ. ಆರ್ಕಾಲಜಿ ಡಿಪಾರ್ಟ್ಮೆಂಟ್ ಟೆಸ್ಟ್ ಮಾಡುವಾಗ ಮೂರು ವರ್ಷಕ್ಕೆ ಮುಂಚೆ ಅಂತಾನೆ. ಅದಕ್ಕೆ ಮುಂಚೆ ನಮ್ದು ತುಲ್ಕಾಪಿಯಂ ಇದೆ, ಅದು ನಾಲ್ಕು ವರ್ಷ. ಅದಕ್ಕೆ ಮುಂಚೆ ಅಗತ್ಯರು ಮುನಿ ಇದಾರಲ್ಲ ಅಗತ್ಯರು, ಅವ್ರ ತಮಿಳು ಐದು ವರ್ಷ. ಅಂದ್ರೆ ಇದು ಆರು ವರ್ಷ ಏಳು ವರ್ಷ ಎಷ್ಟೋ, ಆರು ಸಾವಿರ ಏಳು ಸಾವಿರ, ಕೀಲಡಿ ಮೂರು ಸಾವಿರ ಅಂದ್ರೆ, ತುಲ್ಕಾಪಿಯಂ ನಾಲ್ಕು ಸಾವಿರ ಅಂದ್ರೆ, ಅಗತ್ಯರ ಐದ್ ಸಾವಿರ ಅಂದ್ರೆ, ಆರು ಸಾವಿರ ಏಳು ಸಾವಿರ ವರ್ಷಗಳಿಗೆ ಮುಂಚೆ ತಮಿಳ್ ಅಂದ್ರೆ, ಅವಾಗ ಈ ತಮಿಳಿಂದ ಎಲ್ಲಾ ಭಾಷೆಗಳು ಬಂತು. ಅದೇ ಅದು ಒಪ್ಕೋಬೇಕು. ಅದಕ್ಕೆ ಅಂತ ಮತ್ತೆ ಇರೋ ಎಲ್ಲಾ ಲ್ಯಾಂಗ್ವೇಜಸ್ ತಮಿಳಿಗೆ ಗುಲಾಮ್ ಆಗಿರ್ಬೇಕು ಅಂತ ಹೇಳಕ್ ಬರ್ತಾ ಇಲ್ಲ. ತಮಿಳ್ ತಾಯಿ, ನಮ್ಮ ಅಮ್ಮ ತಮಿಳ್. ಅದಕ್ಕೆ ಅಮ್ಮಗೆ ಮಕ್ಕಳು ಯಾರ್ಯಾರ ಮಕ್ಕಳು? ಕನ್ನಡ ಒಂದು ಮಗು, ತೆಲುಗು ಒಂದು ಮಗು, ಮಲಯಾಳಂ ಒಂದು ಮಗು, ತುಳು ಒಂದು ಮಗು. ನಾವೆಲ್ಲ ದ್ರಾವಿಡರುಗಳು, ದ್ರವಿಡಿಯನ್ಸ್. ಇದನ್ನ ನೀವೆಲ್ಲ ಒಪ್ಕೋಬೇಕು. ಅದನ್ನ ಕಮಲ್ ಹಾಸನ್ ಅವರು ಹೇಳಿದ್ರು ಅಷ್ಟೇ. ಅದಕ್ಕೆ ಶ್ರೀಮಾನ್ ಚೀಫ್ ಮಿನಿಸ್ಟರ್ ಸಿದ್ದರಾಮಯ್ಯ ಅವರು ಸ್ವಲ್ಪ ಅಡ್ಜಸ್ಟ್ ಮಾಡ್ಕೋಬೇಕು. Deputy C M D K Shivakumar ನಮ್ ಜೊತೆ ಒಳ್ಳೆ ರಿಲೇಷನ್, ನೀವು ಅಡ್ಜಸ್ಟ್ ಮಾಡ್ಕೋಬೇಕು. ಆ ಯಡಿಯೂರಪ್ಪ ಇದನ್ನ ಕನ್ಫ್ಯೂಸ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ, ಅವ್ರು ಪಾಲಿಟಿಕ್ಸ್ ಮಾಡ್ಬೇಕು ಅಂತ. ಆ ವಾಟಾಳ್ ನಾಗರಾಜ್ ಪೊಲೀಸ್ ಸ್ಟೇಷನ್ ಕಂಪ್ಲೇಂಟ್ ಕೊಡ್ತಾನೆ, ಏನು ಕಮಲ್ ಹಾಸನ್ ತಮಿಳ್ನಾಡು ಇದು ಕನ್ನಡನ ಡ್ಯಾಮೇಜ್ ಮಾಡ್ಬಿಟ್ರು ಅಂತ. ಅವನು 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 ಒಂದು ಕನ್ನಡ ವೇದಿಕೆ ರಕ್ಷಣೆಗೆ ನಾನು ಮರ್ಯಾದೆ ಕೊಡ್ತೀನಿ. ಅಲ್ಲಿ ಕನ್ನಡ ಅಸೋಸಿಯೇಷನ್ಸ್ ಎಷ್ಟೋ ಇದೆ. ನಾನು ಬೆಂಗಳೂರಲ್ಲಿ ಇರೋ ತನಕ ನಾನು ಬೆಂಗಳೂರಲ್ಲಿ ಇರೋ ತನಕ ಕನ್ನಡ ರಾಜ್ಯೋತ್ಸವ ಬರುವಾಗ ಚಿಕ್ಕ ವಯಸ್ಸಲ್ಲಿ ನಾಲ್ಕನೇ ಕ್ಲಾಸ್, ಐದನೇ ಕ್ಲಾಸ್, ಆರನೇ ಕ್ಲಾಸ್ ಓದುವಾಗಲೇ ಬೇಂದ್ರೆ ನಗರದಲ್ಲಿ, ಕದಿರೇನಹಳ್ಳಿ ಬೇಂದ್ರೆ ನಗರದಲ್ಲಿ ನಾನು ಬಾವುಟ ಹಾರಿಸ್ತಾ ಇದ್ದೆ.
ಶಂಕರ್ನಾಗ್ ಅವ್ರಿಗೆ ತೀರ್ಕೊಂಡಾಗ ಅವ್ರ ಫೋಟೋ ಇಟ್ಟು ಮಾಲೆ ಹಾಕಿ ಅವತ್ತೆಲ್ಲ ಕುತ್ಕೊಂಡಿದ್ದೆ ಫೋಟೋ ಹತ್ರ. ನಾನು ಕರ್ನಾಟಕದಲ್ಲಿ ಹುಟ್ಟಿದೆ, ಕನ್ನಡ ಓದಿದ್ದೀನಿ ಅಂತ ಹೇಳ್ಕೊಳ್ಳೋದು ನನಗೆ ಹೆಮ್ಮೆ. ಆದ್ರೆ ಯಾವುದೋ ಒಂದು ಚಿಕ್ಕ ಚಿಕ್ಕ ವಿಷಯಕ್ಕೆಲ್ಲ ಬಂದ್ಬಿಟ್ಟು ತಮಿಳ್ನ ಬೈಯೋದು, ಮುಖ್ಯಮಂತ್ರಿನ ಬೈಯೋದು, ಇವಾಗ ಅವ್ರ ಕಮಲ್ ಹಾಸನ್ನ ಚಿಕ್ಕ ಚಿಕ್ಕ ಮಕ್ಕಳೆಲ್ಲ ಹೋಗೋ ಬಾರೋ ಅಂತ ಮಾತಾಡೋದು, ಆ ಫಿಲಿಮ್ನ ರಿಲೀಸ್ ಆಗಕ್ ನಾವು ಬಿಡೋದಿಲ್ಲ, ತಕ್ಲೆ ಫಿಲ್ಮ್ ರಿಲೀಸ್ ಆಗತ್ತೆ ನಾವು ನೋಡ್ಬಿಡ್ತೀವಿ, ಇದೆಲ್ಲ ಪಕ್ಕದ ಪಕ್ಕ ಸ್ಟೇಟ್ ಅಲ್ಲಿ ನಾವು ಇರೋದೊಂದು ಒಗ್ಗಟ್ಟಾಗಿರ್ಬೇಕು. ಅಣ್ಣ ತಮ್ಮ ಅಕ್ಕ ತಂಗಿ ತರ ಒಬ್ಬ ಒಗ್ಗಟ್ಟಾಗಿರ್ಬೇಕು. ಇದಕ್ಕೆಲ್ಲ ಜಗಳ ಆಡ್ಕೊಳ್ಳೋದು ಇದೆಲ್ಲ ಯಾರೋ ಸುಮ್ಮನೆ ರಾಜಕೀಯ ಮಾಡ್ಕೋದಿಕ್ಕೆ ಇದೆಲ್ಲ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಆ ಯಡಿಯೂರಪ್ಪ, ಈ ವಾಟಾಳ್ ನಾಗರಾಜು, ಆ ಶ್ರೀನಾಥ್ ಅವರೆಲ್ಲ ಕೂಡ ಇದ್ರ ಬಗ್ಗೆ ಮಾತಾಡೋದು ನನಗೆ ಮನ್ಸು ಕಷ್ಟ. ಆ ಜೈಮಾಲ ಅವ್ರು ಇವರೆಲ್ಲ ಮಾತಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಅದಕ್ಕೆ ಇಲ್ಲಿ ಕನ್ನಡನ ಯಾರು ಡ್ಯಾಮೇಜ್ ಮಾಡ್ಲಿಲ್ಲ. ಕನ್ನಡದ ಮೇಲೆ ಎಲ್ಲರಿಗೂ ಅಭಿಮಾನ ಇದೆ, ಕನ್ನಡದ ಮೇಲೆ ಎಲ್ಲರಿಗೂ ಮರ್ಯಾದೆ ಇದೆ, ಕನ್ನಡದ ಮೇಲೆ ಎಲ್ಲರಿಗೂ ಮರ್ಯಾದೆ ಇದೆ, ಕನ್ನಡದ ಮೇಲೆ ಎಲ್ಲರಿಗೂ ಅಭಿಮಾನ ಇದೆ. ದಯವಿಟ್ಟು ಇದನ್ನ ದೊಡ್ಡದು ಮಾಡಬೇಡಿ, ದಯವಿಟ್ಟು ಇದನ್ನ ದೊಡ್ಡದು ಮಾಡಬೇಡಿ. ಸಾವಿರ ಸಲ ಹೇಳ್ತೀನಿ ಸರ್, ನನ್ನ ಹೆಸರು ಗುಡಿಯಾತ್ತಂ ಕುಮರನ್, ಹುಟ್ಟಿದ್ದು ಬೆಂಗಳೂರಿನಲ್ಲಿ, ಹದಿನಾಲ್ಕನೇ ಸಂಘ ಬೆಂಗಳೂರು ಇದ್ದೀನಿ, dmk ನಲ್ಲಿ ಸ್ಪೋಕ್ಸ್ ಪರ್ಸನ್ ನಾನು ಗುಡಿಯಾತ್ತಂ ಕುಮರನ್. ತಮಿಳಿಂದಾನೇ ಕನ್ನಡ ಹುಟ್ಟಿದ್ದು, ತಮಿಳಿಂದಾನೇ ಕನ್ನಡ ಹುಟ್ಟಿದ್ದು, ತಮಿಳಿಂದಾನೇ ಮಲಯಾಳಂ ಹುಟ್ಟಿದ್ದು, ತಮಿಳಿಂದಾನೇ ತುಳು ಹುಟ್ಟಿದ್ದು, ತಮಿಳಿಂದಾನೇ ತೆಲುಗು ಹುಟ್ಟಿದ್ದು. ಕನ್ನಡ, ಮಲಯಾಳಂ, ತೆಲುಗು, ತುಳು ಈ ನಾಲ್ಕು ಭಾಷೆಗೆ ತಾಯಿ ಯಾರು ಅಂತ ಕೇಳಿದ್ರೆ ತಮಿಳ್. ತಮಿಳ್ನು ತಮಿಳ್ ತಮಿಳ್ ತಾಯಿ. ಈ ತಮಿಳ್ ತಾಯಿಗೆ ಮಕ್ಕಳು ಯಾರು ಅಂತ ಕೇಳಿದ್ರೆ ಮತ್ತೆ ಮತ್ತೆ ಹೇಳ್ತೀನಿ, ಕನ್ನಡ, ತೆಲುಗು, ತುಳು, ಮಲಯಾಳಂ. ಇದ್ರಲ್ಲಿ ಹೆಮ್ಮೆ ಪಡಿ. ಇದರಿಂದ ಯಾರು ಇಲ್ಲಿ ಕನ್ನಡನ ಡ್ಯಾಮೇಜ್ ಮಾಡಿಲ್ಲ. ಅದನ್ನೇ ಕಮಲ್ ಹಾಸನ್ ಅವರು ಹೇಳುದು, ದಯವಿಟ್ಟು ಇದನ್ನ ಯಾರು ರಾಜಕೀಯ ಮಾಡಬೇಡಿ. ಏನೋ ஒரு சில வார்த்தைகள் நான் ஏன்னா இது எப்படி பெங்களூர் ரீச் ஆயிடும், அதை நான் ரீச் பண்ண வச்சிருவேன். எனவே அவன் அங்க தமிழை இப்ப இப்ப கொச்சைப்படுத்தி பேசிட்டு இருக்கான் அங்க இருக்கிற கன்னட அமைப்புகள். அது அந்த வாட்டாள் நாகராஜா அவன் தான் அந்த வேலையை பார்க்கறது. இந்த வாட்டாள் நாகராஜா இந்த எடியூரப்பாவும். அவர் சித்தராமையா ஒரு நல்ல மனுஷன், கர்நாடகா சீஃப் சித்தராமையா நல்ல மனுஷன். அதே மாதிரி துணை முதலமைச்சர் டெப்டி சிஎம் டி கே சிவகுமார் அவரும் ஒரு நல்ல மனுஷன் தான். ஆனா அவங்க அங்க லோக்கல் அரசியல் பண்ணும்போது ஒரு சில நேரத்துல அவங்க அமைதியா தான் இருக்கணும். என்ன பண்ண முடியும்? ஏன்னா அங்கெல்லாம் கன்னட அமைப்பு, அங்க அங்க அரசியலே காவேரி வச்சுதாங்க கர்நாடகால. அங்க அரசியலே கர்நாடகா அந்த அந்த கன்னட அமைப்புகள் வச்சுதாங்க அரசியல். அங்க அங்க அரசியலே அதுதான், கன்னட அமைப்புகள் காவேரி பிரச்சனை தான் அரசியல். ஆனா சிவராஜ்குமார் தைரியமா சொன்னார், என்ன கமல்ஹாசன் தப்பா பேசுறாரு நீங்க கண்டிக்கிறீங்கன்னு தைரியமா பேசினார் சிவராஜ்குமார். சிவராஜ்குமார் பாராட்டணும், தைரியமா பேசிட்டாரு. என்ன கமல்ஹாசன் தப்பா பேசிட்டாரு, அவர் படம் ரிலீஸ் பண்ண மாட்டேன் விட மாட்டான்றீங்க, கரெக்டா பண்றீங்க, என்னையா தப்பா பேசுறாருன்னு அவ்வளவு தைரியமா பேசினார் மனுஷன், தைரியமா பேசினார். ஆனா அதுல நான் கமல்ஹாசன் அவர்களை இந்த இடத்துல பாராட்டுறேன். ஏன்னா அவர் ஒரு நடிகர், அவங்க பல மொழி நடிப்பாங்க, அவங்க அவருடைய அவர் படம் இந்தியா ஃபுல் ரிலீஸ் ஆகும். மன்னிப்பு கேளுன்னார். என் பார்வையில நான் பேசுனது தப்பு இல்லை, உங்க பார்வையில தப்பா தெரியுது, என் பார்வையில தப்பா தெரியல, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்ட்டார். அவர் மன்னிப்பு கேட்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல, அவர் சொன்னது. எனவே ஒரு மொழி நம்ம மொழியில இருந்தா கன்னடம் பிறந்துச்சுன்னு அவர் சொன்னாரு. நம்ம நம்ம த நம்ம தமிழுடைய பிள்ளைதான் கன்னடம், நம்ம சகோதரன் கன்னடத்துக்கு அது ஏதோ கன்னடத்தை வந்துட்டு நாம ஏதோ இழிவுபடுத்திட்டோம்னு அவங்க பெருசு பண்றான். இங்க இருக்கிறவங்க யாரும் அது குரலை கொடுக்கலன்றதான் வருத்தமா இருக்கு. மற்ற அரசியல்வாதி கொடுங்க, சக நடிகர்கள் கொடுக்கலாம்ல, சக நடிகர்கள் கொடுக்கலாம்ல, குரல் கொடுக்கலாம்ல, சக நடிகர்கள் யாரும் கொடுக்கல. ஆனா இன்னைக்கு அந்த சிபி ராதாகிருஷ்ணன் ஏர்போர்ட்ல அதை பேசுறாரு பாருங்க. எப்படி வந்து கன்னடத்துக்கு தமிழ் தாய்மொழின்னு எப்படி சொல்லலாம் கமல்ஹாசன்? தமிழ்ல இருந்து கன்னடம் பிறந்துச்சுன்னு எப்படி சொல்லலாம்? அப்ப நான் சமஸ்கிருதத்துல தான் தமிழ் பிறந்துச்சு நான் சொல்லிட்டான்னா, ஒரு கன்னடத்திலிருந்து தமிழ்ல இருந்து கன்னடம் பிறந்துச்சு, தமிழுல இருந்து கன்னடம் பிறந்துச்சு, கன்னட தமிழ்ல இருந்து பிரிஞ்ச மொழி கன்னடம் உடனே உனக்கு கோவம் வருது. அது நீ பெருமையா கருதணும். சிபி ராதாகிருஷ்ணன் ஆசை தமிழன், ஒரு தமிழனா நம்ம தமிழ் மொழியில தான் கன்னடம் பிறந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. அப்ப நம்ம தமிழுக்கு எவ்வளவு பெருமை, எத்தனை மொழி எத்தனை மொழிக்கு நம்ம தாய்மொழியா நம்ம தமிழ் மொழி இருக்குது பெருமைப்படாம எப்படி நீ சொல்லலாம் தமிழ்ல இருந்து கன்னடம் இருந்துச்சுன்னு? இப்படிதான் தேவையில்லாம பேசுவாரு கமல்ஹாசன். அப்ப நான் சொல்லிட்டா சான்ஸ்கிரிட் சமஸ்கிருதம் சமஸ்கிருதத்துல தான் தமிழ் வந்துச்சு நான் சொல்லிட்டான்னு ஒரு ஆர் எஸ் எஸ் சங்கி ஒரு கவர்னர் அங்க பேசுறாரு. ஆனா இதுக்கு யாரும் பேசல. எனவே இது கண்டிக்கத்தக்கது. எனவே இது கண்டிக்கத்தக்கது. எனவே கர்நாடகாவில் இருக்கக்கூடியவர்கள் இதை பெரிய பிரச்சனை பண்ணினே பேசுறது என்ன சொல்றது? உங்களுக்கு தான் மொழி உணர்வு இருக்குதுன்னா உங்களோட அதிகமான மொழி உணர்வு எங்களுக்கு இருக்கு. இங்க ஒண்ணு சண்டெல்லாம் இல்ல. நான் இப்ப மாசத்துல பத்து நாள் இங்க இருந்தா மாசத்துல பத்து நாள் பெங்களூர் இருப்பேன். இங்க சண்டை இல்ல. இன்னைக்கு கூட கன்னட ராஜ்யோத்சவ ஃபங்க்ஷன் நான் பெங்களூர் போறேன் கொடியேற்றத்துக்கு, சண்டை இல்ல. அதனால என்ன சொல்றேன், ಮತ್ತೆ ಮತ್ತೆ ಹೇಳ್ಕೊಳ್ತೀನಿ, ನಾವು ಕನ್ನಡದವರು ತಮಿಳ್ನವರು ಒಗ್ಗಟ್ಟಾಗಿರ್ಬೇಕು, ಅಣ್ಣ ತಮ್ಮಿಂದ್ರ ಅಕ್ಕ ತಂಗಿಂದ್ರಾಗಿರ್ಬೇಕು. ಇದನ್ನೆಲ್ಲ ಎತ್ಕೊಂಡು ರಾಜಕೀಯ ಮಾಡಬಾರ್ದು. ತಮಿಳ್ ಮೇಲೆ ಎಷ್ಟು ಮರ್ಯಾದೆ ಇದೆಯೋ, ನಮ್ ಕಣ್ ತಮಿಳ್ ಮೇಲೆ ಎಷ್ಟು ಮರ್ಯಾದೆ ಇದೆಯೋ ನಮಗೆ ಕನ್ನಡ ಮೇಲೆ ಅಷ್ಟು ಮರ್ಯಾದೆ ಇದೆ. ಯಾಕಂದ್ರೆ ಕಾವೇರಿ ತಾಯಿ ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ನಾವೆಲ್ಲ ಹೊಟ್ಟೆ ಹಸಿನಲ್ಲಿ ಸಾಯ್ಬೇಕು. ನಮಗೆ ಊಟ ಹಾಕೋದು ಯಾರು ಅಂತ ಕೇಳಿದ್ರೆ ಕಾವೇರಿ ತಾಯಿ, ಕೊಡಗುನಾಡು ಕಾವೇರಿ ತಾಯಿ. ಆ ಕಾವೇರಿ ತಾಯಿ ಕಾವೇರಿ ನೀರಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ನಾವೆಲ್ಲ ಏನಾಗಬೇಕು? ಕನ್ನಡ ಮಣ್ಣಲ್ಲಿ ಮಣ್ಣೆ ಮಣ್ ಮೇಲೆ ನಮಗೆಲ್ಲ ಮರ್ಯಾದೆ ಇದೆ, ಕನ್ನಡ ಭಾಷೆ ಮೇಲೆ ನಮಗೆ ಮರ್ಯಾದೆ ಇದೆ, ಕನ್ನಡ ತಾಯಿ ಮೀದೆ ನಮಗೆ ಮರ್ಯಾದೆ ಇದೆ. ಬಾರಿಸು ಕನ್ನಡ ಡಿಂಡಿಮವಾವು ಕರ್ನಾಟಕ ಹೃದಯಿಸುವ, ಸತ್ಯಂಚರಿಸನು ಬಡಿದೆಚ್ಚರಿಸು ಕಚ್ಚಾಡುವರನ್ನು ಕೂಡಿ ಸೊಳಿಸು, ಬಾರಿಸು ಕನ್ನಡ ಡಿಂಡಿಮವ. ಇದು ಯಾವಾಗಲೂ ನಾನು ನೆನ್ಸ್ಕೊಳ್ಳೋದು ಮನಸ್ಸಲ್ಲಿ. ದಯವಿಟ್ಟು ಇದನ್ನು ದೊಡ್ಡದಾಕ್ಬೇಡಿ. ಆ ವಾಟಾಳ್ ನಾಗರಾಜನ ಚಪ್ಪಲಿ ತಗೊಂಡು ಹೊಡೆದಿ ಕರ್ನಾಟಕದಿಂದ ಆಚೆ ಹಾಕಿ. எனவே என்னுடைய கண்டனத்தை தெரிவித்திருக்கிறேன். ஒரு சில நிமிடங்கள் கன்ன ஒரு சில நிமிடங்கள் கன்னடத்திலும் பேசியிருக்கிறேன். ஏன்னா இது கர்நாடகா முழுவதும் செல்ல போகிறது. எனவே கமல்ஹாசன் அவர்கள் பேசியது எந்த தவறு கிடையாது. அவர் சொன்னது போல் தமிழிலிருந்து பிரிந்த மொழிதான் கன்னடம், தெலுங்கு, மலையாளம், துளு. எனவே இந்த நான்கு மொழிகளுக்கு தாய்மொழி தமிழ். எனவே நமக்கு கன்னடம் தமிழ் தாயினுடைய ஒரு மகன், ஒரு மகள் தான் கன்னடம். அதேதான் கமல்ஹாசன் சொன்னார். இதற்கு ஆதரித்திருக்கிற கர்நாடகா சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து, சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களே, மகாராஷ்டிரால போய் கவர்னர் வேலை பாருங்க, இங்க வந்து எங்களுக்கு அறிவுரை சொல்லாதீங்க. மிக விரைவில் கவர்னர்களுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட போறாரு எங்க தலைவர் தளபதி, நாளைய தமிழக மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின். நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவிலே சந்திக்கிறேன். குடியாத்தம் குமரன்.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடான்னா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.